ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலாம் ராசி காலப்புருஷ சக்கரத்தின் 7ஆம் இடம், சமசத்ம சாணம், சுக்கிரன் மூலத்திரிகுண ஆட்சி வீடு. உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. இன்றைக்கி வரைக்கும் இருக்கிறாரு, 22/8/2024 வரைக்கும். நாளைக்கு 23ஆம் தேதி ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆறாரு. கேது கூட சேர்றாரு. 12ஆம் இடத்துல விரயசானத்தில் சேர்றாரு. குரு பார்வைக்கு வர்றாரு. சுக்கிர பயிற்சி ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருப்பார். 12ஆம் இடம் சுக்கிரன் மறைவு கிடையாது. இருந்தபோதிலும் சுக்கிர பயிற்சிக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். சுக்கிரனுடைய ஆதிபத்திய காரகத்த விஷயங்கள் எப்படி இருக்கும், உங்கள் ராசிக்கு 1 8 கூடியவன் எப்படி உங்களுக்கு பலன்களை கொடுக்குறாரு, அதை வந்து நான் ஒரு வீடியோ போடுறேன். தொடர்ந்து Bodhi Jothidamத்தில் நிறைய வீடியோ போடுறோம். கிரக பயிற்சிகள், பலன்கள், பொது பலன்கள், வழிபாடு பரிகாரங்கள், தசாபுத்தி பலன்கள், புது தகவல்கள், ஜோதிட தகவல்கள், ஆன்மீக தகவல்கள், மாந்திரிகம், தாந்திரிகம், வழிபாடுகள், பரிகாரம். மாந்திரிகம் கிடையாது, தாந்திரிய பரிகாரங்கள் எல்லாமே சொல்கிறோம். ஓகே நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் வந்து உங்களுக்கு வந்து யோக நாட்கள் என்ன, உங்கள் 3 நட்சத்திரத்துக்குமே, உங்கள் ராசியில் இருக்கிற 3 நட்சத்திரம் சித்திரை, சுவாதி, விசாகம், இந்த 3 நட்சத்திரத்துக்குமே யோக நாட்கள் என்ன, அடுத்து வருகின்ற நாட்கள் ஆகஸ்ட் 22லேருந்து ஆகஸ்ட் 31 வரைக்கும் ராஜயோக நாட்கள் என்ன, மற்ற நாட்கள் எப்படி இருக்கணும் அதை சொல்கிறேன். அதாவது ராஜயோகம் அதிர்ஷ்டங்கிறது வந்து எல்லா நாளும் இருக்காது, ஒரு குறிப்பிட்ட நாள் மட்டும் இருக்கும். அந்த குறிப்பிட்ட நாளுக்கு வந்து குருவுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கும். குரு பகவான் வந்து ஒரு குறிப்பிட்ட நாளில் சில நட்சத்திரத்துக்கு வந்து பலத்தை கொடுப்பாரு. அந்த குரு பலம் பெற நட்சத்திரங்கள் அன்றைக்கி வலிமை பெறும். அந்த நட்சத்திரங்கள் வந்து அன்றைக்கி யோகமாக இருக்கும். சரியா? அந்த நட்சத்திரங்கள் உங்கள் ராசியில் எப்படி இருக்குது அதை தான் அந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். அது போக வந்து மற்ற நாட்களில் உங்களுக்கு எப்படி இருக்கும் அதையும் சொல்கிறேன். அதாவது தின பலன்கள் மாதிரி நாள் பார்க்குறவங்களுக்கு கோள்கள் ஒன்றும் செய்யாதுன்னு ஒரு செய்தி இருக்குது, ஒரு வாய்ப்பாடு இருக்குது. நாள்கள் டெய்லி பார்த்துட்டோம்னா நமக்கு வந்து இந்த நவக்கிரகங்களால் எந்த பிரச்சனையும் இருக்காது, அப்படி ஒரு தகவல் இருக்குது. அதுவும் உண்மைதான். அதனால தான் உங்களுக்கு இந்த பலன்களை போடுறேன். நீங்கள் வந்து இதை தின பலன்களை எடுத்துக்கலாம். யோக நாட்களையும் தனியாக சொல்லுவேன். அதுபோக ஒவ்வொரு நாட்களுக்கும் உள்ள பலன்கள், உங்களுக்கு சாதக பாதங்கள் எப்படி இருக்குது அதை சொல்லிவிட்டு அன்றைக்கி வழிபாடை சொல்லுவேன். வரமும் சொல்லுவேன், வழிபாடும் சொல்லுவேன். வழிபாடு ரொம்ப முக்கியம். நமக்கு என்றைக்கு சரியில்லையோ அன்றைக்கி வந்து அந்த தெய்வத்தை கும்பிட்டுட்டோம்னா அன்றைக்கி வந்து நமக்கு வந்து சாந்தமாக இருக்கும். வர்ற பிரச்சனையெல்லாம் நமக்கு வந்து ஒரு கட்டுக்குள்ளே இருக்கும். தலைக்கு வர்றது தலைப்பானோட போயிடும். ஸோ ஒரு மனிதனுக்கு ஒரு நாளுக்கு பலன் சொல்கிறதா இருந்தால் நிறைய தகவல்களை கேதர் பண்ணி தான் சொல்லணும். அன்றைக்கி சந்திரன் எப்படி இருக்கிறாரு அதை பார்க்கணும், மற்ற கிரகங்களுடைய அணுநிலை எப்படி இருக்குது, குரு பகவான் எப்படி இருக்கார், இப்படி நிறைய ஒரு கால்குலேஷன் பண்ணி தான் ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து நம்ம பலன் சொல்ல முடியும். இப்போ வந்து துலாம் ராசியில் வந்து அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சொல்கிறேன். சித்திரை, சுவாதி, விசாகத்துக்கு சொல்கிறேன். உங்கள் நட்சத்திரம் வர்ற வரைக்கும் பொறுமையாக கேளுங்க.
இந்த நட்சத்திரப்படி யோகமாக இருக்கிற நாட்களுக்கு உங்களுக்கு யோகம் கிடைக்கும், ஒரு நல்லது நடக்கும். மற்ற நாட்களை காட்டிலும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், குடும்ப விஷயத்தில் ஒரு சாதகம் நடக்கும், தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் ஒரு நல்ல நிலை இருக்கும், நல்ல லாபம் இருக்கும். சிலருக்கு வந்து அந்த லாபம் வந்து எப்படினாலும் கிடைக்கலாம். இடமாக கிடைக்கலாம், மனையாக கிடைக்கலாம், பொருளாக கிடைக்கலாம், இல்லைன்னா ஒரு வேலை பார்க்குற இடத்துல ஒரு ஆர்டராக கிடைக்கலாம், உத்தியோக உயர்வாக கிடைக்கலாம், ஒரு போனஸாக கிடைக்கலாம், இல்லைன்னா இடமாற்றமாக கிடைக்கலாம், இல்லை நல்ல ஒரு செய்தி உங்களுக்கு வரலாம் வெளிநாட்டிலிருந்தோ வெளிமாநிலத்திலிருந்தோ. எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து அந்த செய்தி வந்து ஒரு மகிழ்ச்சியை தரும், உங்களுக்கு வந்து ஒரு உன்னத நிலை கொடுக்கும். அந்த அமைப்பு தான் நான் சொல்கிற அந்த யோக நட்சத்திரத்துடைய நாட்கள். சரியா? இன்றைக்கி யோகம்னு சொல்லிட்டாலே எல்லோரும் பணத்தை தான் நினைக்கிறாங்க. பணம் கிடைக்காதா, லாட்டரி சீட்டில் பணம் விழுந்துடாதா அப்படிங்கிறாங்க. சில பேருக்கு விழுந்திருக்கு, அவங்க விழுந்தவங்களாம் என்னை வாழ்த்திருக்கிறாங்க, ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. விழாதவங்களும் கேட்டிருக்கிறாங்க. விழுகிறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த யோக நாட்கள் இந்த கோச்சாரத்தில் இருந்தாலுமே நட்சத்திரத்துக்கு இருந்தாலுமே ஜனன ஜாதகத்தில் தசாபுத்தி அமைப்புகள் கொஞ்சம் சரியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த யோகம் கிடைக்கும். அப்படி யோகம் கிடைச்சி நமக்கு தகவல் அனுப்பலங்களுடைய அந்த கமெண்ட்ஸையும் இதில் நான் அட்டாச் பண்ணுறேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். நிறைய நேர்கள் வந்து வாழ்த்துறாங்க. ஏதோ அவங்களுக்கு தகவல் ஒரு நல்ல செய்தி நடந்திருக்கு அவங்க வாழ்க்கையில், அவங்க குடும்பத்தில் ஒரு நல்ல செய்தி நடந்திருக்கு, அதனால் அவங்க வந்து விஷ் பண்ணியிருக்காங்க, கமெண்ட்ஸ் போட்டு நம்மளை அப்ரிஷியேட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த தகவலையும் உங்களுக்கு நான் இதில் என்க்ளோஸ் பண்ணுறேன். இதன் மூலிமா நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, உங்களுக்கு வந்து இந்த கோச்சாரத்தில் வந்து நல்ல நாட்களை சொல்கிறேன், அதுபோக மற்ற நாட்களுக்கு நீங்கள் எப்படி இருக்கணும் அதை சொல்கிறேன். அந்த நல்லது வந்து உங்களுக்கு எப்பயுமே நடக்கணும், அதுதான் நம்மளுடைய எண்ணம். இறைவன் சித்தமும் அதுவாகவே இருக்கட்டும். சரி, இப்போ வந்து சித்திரை நட்சத்திரத்துக்கு எடுத்துக்கிறோம். சித்திரை நட்சத்திரத்துக்கு எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, 22ஆம் தேதி ஆகஸ்ட் 22ஆம் தேதி இன்றைக்கி மத்தியம பலனாக தான் இருக்கும். கொஞ்சம் உஷ்ணமாக இருப்பீங்க, கோவப்படுவீங்க, மற்றபடி நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ இரவு தான் கிடைக்கும். அதனால் இன்றைக்கி தேதிக்கு பணப்புழக்கம் நல்லாயிருக்கும், ஓரளவு கையில் காசு பணமாக இருப்பீங்க. அரசியல்வாதிகள் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலைகள் நல்லபடியாக முடியும். மேலு உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய ஒரு அனுசரணை இருக்கும், நல்ல விதமாக பர்ஃபார்ம் பண்ணுவீங்க. சரியா? வாக்கில் ஒரு நாணயம் இருக்கும், தொட்ட வழக்கு நல்லபடியாக இருக்கும். சில பேருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சரியா? போன பணமெல்லாம் சேர்ந்து வரும். வீட்டை விட்டு பிரிஞ்சு போனவங்களும் நல்லபடியாக வந்துடுவாங்க. இந்த அமைப்பில் இன்றைக்கி இருக்கும். 22ஆம் தேதி இரவு சிவநாமத்தை சொல்லிட்டு தூங்குங்க. தூங்க போகும்போதுக்கு முன்னாடி சிவபெருமானை நினச்சிட்டு தூங்குனீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். 23ஆம் தேதி நல்லா இருக்காது. 23ஆம் தேதி வந்து நல்ல நிலைமை இல்லை. சரி, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு யோகா நாட்களை சொல்லிடுறேன். மொதல் வந்து சித்திரை நட்சத்திரத்துக்கு யோகா நாட்கள், ராஜயோக நாட்களை சொல்லிவிட்டு மற்ற நாளுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ராஜயோக நாட்கள் பார்த்துட்டோம்னா 22ஆம் தேதி நல்லா இருக்குது. அதுக்கடுத்து 24ஆம் தேதி மிகச் சிறப்பாக இருக்குது. 24, August 25, August 26, August 29, August 31 இந்த நாட்கள்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. August 22, August 24, August 25, August 26, August 29, August 31 இந்த நாட்கள்லாம் மிகச்சிறப்பாக இருக்குது. மற்ற நாட்களில் என்ன வழிபாடு சார் பண்ணணும் அப்படின்னம்னா, 23ஆம் தேதி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? 23ஆம் தேதி வந்து கொஞ்சம் பொன்பொருள் சேதாரம் இருக்கும், அசௌகரியம் இருக்கும், கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை இருக்கும், எடுத்த காரியம் தடைபடும், கொஞ்சம் அசைர்வ கோளாறுல தான் இருப்பீங்க. உள்ள ஒன்று வச்சு வெளி ஒன்று பேசுவீங்க. அதனால் மனத்தடுமாற்றம் இருக்கும். அன்றைக்கி வந்து முருகப்பெருமானை கும்பிட்டு போங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து 27ஆம் தேதி அலைச்சல் இருக்க தான் செய்யும். சரியா? கொஞ்சம் தொழிலில் கொஞ்சம் பயம் இருக்கும், தேக்கம் இருக்கும், பொருள்கள் திருடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோக பிரயாணம் போகும்போது பொருளை கவனமாக வச்சுக்கணும். பெண்கள் விஷயத்தில் சில வாக்குவாதம் வரும், நஷ்டங்கள் வரும். அன்றைக்கி வந்து விநாயகர் பெருமானை கும்பிட்டு போனீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து 28ஆம் தேதி, 28ஆம் தேதி நல்லா இருக்காது. சரியா? கொஞ்சம் பொல்லாப்பு இருக்கும். சரியா? உங்கள் விஷயத்தில் நீங்கள் சொல்கிறத மற்றவங்க பொல்லாப்பு எடுத்துக்கிறவங்க, பொருள் சேதமும் இருக்கும், மனதில் ஒரு பயம் இருக்கும். எந்த காரியத்தை தொட்டாலும் காலை எழுபறியாக இருக்கும். உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும், அலைச்சல் இருக்கும். அதனால் கொஞ்சம் மனச்சோர்வாக இருப்பீங்க. அன்றைக்கி காலையில் 18ஆம் படி கருப்பசாமியை கும்பிட்டு போனீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து 30ஆம் தேதி, 30ஆம் தேதியும் வந்து கொஞ்சம் டென்ஷனாக இருப்பீங்க, பதட்டமாக இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்தையும் அவசரப்பட்டு செய்யணும்னு நினைப்பீங்க. இருந்தாலும் உங்கள் வேலையில் ஒரு உத்வேகம் இருக்கும். சரியா? ஒரு முயற்சி இருக்கும். ஆனால் பணம் அந்த அளவுக்கு பணம் கிடைக்காது, பண பிரச்சனையாக இருக்கும். பிறர்கிட்ட பணம் வாங்கலாமான்னு அப்படி ஒரு சூழ்நிலை கூட சிலருக்கு உருவாகும். அதனால் காலையில் கந்தசஷ்டி கவசம் படிச்சுட்டு போனீங்கன்னா நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். ஓகே நேர்களே, மிருகசீர நட்சத்திரத்துக்கு யோக நாட்களை சொல்லியிருக்கிறேன். ஆகஸ்ட் 31 வரைக்கும் யோக நாட்களை சொல்லியிருக்கிறேன். மற்ற நாட்களில் எப்படி இருக்கும்னு ஒரு சில தகவல்களை சொல்லிட்டு அன்றைக்கி உண்டான வழிபாடை சொல்லியிருக்கிறேன். வழிபாடை கரெக்டாக பண்ணிடுங்க. நமக்கு வந்து வழிபாடு தான் ரொம்ப முக்கியம். நமக்கு என்றைக்கு டைம் சரியில்லையோ, நாள் சரியில்லையோ, அன்றைக்கி வந்து அந்த வழிபாடை பண்ணிட்டோம்னா சித்திரை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து சுவாதி, ராகுவின் நட்சத்திரம். ராகு பகவான் ஓரளவு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. நாளையிலேருந்து நல்ல நிலைமையில இருப்பார். 23ஆம் தேதியிலிருந்து சுக்கிரன் பார்வைக்கு வருவார். சரியா? நீசமான சுக்கிரனாக இருந்தாலுமே அவர் குரு பார்வைக்கு பெற்று ஓரளவு வலுப்பெறுவார். ஸோ 23/8/2024 15/9/2024 வரைக்கும் ராகு ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. ஸோ நட்சத்திரநாதன் நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால சுவாதி நட்சத்திரத்துக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு செல்வாக்கு இருக்கும். ஓகே, யோகமான நாட்கள் என்னென்னு பார்ப்போம். உங்களுக்கு யோகமான நாட்கள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா August 23, August 25, August 26, August 27, August 30 இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு ராஜயோக நாட்களாக பார்க்கப்படுகிறது. மற்ற நாள் எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 22ஆம் தேதி இன்று கொஞ்சம் டென்ஷனாக தான் இருப்பீங்க, கொஞ்சம் அவசரப்படுவீங்க, பதட்டப்படுவீங்க, கோவப்படுவீங்க. செய்கிற காரியத்தில் ஒரு பதட்டம் இருக்கும். சகோதர விஷயத்தில் சில முட்டல் மோதல் இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் வேகமாக செய்ய நினைப்பீங்க, பட் அதை வந்து நல்லபடியாக முடியாது. பணப்பிரச்சனை இருக்கும், பணத்துக்காக நாலஞ்சு இடம் அலையிற மாதிரி இருக்கும். மனதில் ஒரு பதட்டம், டென்ஷன் இருக்கும், உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருப்பீங்க. அதனால் இரவு தூங்கும்போது முருகப்பெருமானை நினச்சி கும்பிட்டு தூங்குனீங்கன்னா நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. அடுத்து 24ஆம் தேதி, 24ஆம் தேதியும் ஒரு அலைச்சல் திருச்சல் இருக்க தான் செய்யும். உள்ளு ஒன்று வைத்து புறமொன்று பேசுவீங்க. உங்கள் பேச்சில் ஒரு சூதுவாது இருக்கும். உங்கள் பேச்சை மற்றவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் வெளிப்படைத்தன்மையாக இருங்க. சில விஷயங்களை மறைப்பீங்க. சரியாக? மற்றவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு மறைப்பீங்க. அதனால் சில பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மன சோர்வு இருக்கும், கூடுதலாக வந்து அசௌகரியம் இருக்கும். கடன் உபாதைகளும் உங்களை வந்து டார்ச்சர் பண்ணும். அதனால் 24ஆம் தேதி காலையில் தேவி கருமாரியம்மனை கும்பிட்டுட்டு நீங்கள் வேலையில் தொடங்கினீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். காலையில் நம்ம எப்பயும் போல் பூஜை அறையில் சாமி கும்பிடுங்க, விநாயகர் பெருமானை கும்பிடுங்க, இஷ்ட தெய்வத்தை கும்பிடுங்க, குலதெய்வத்தை கும்பிடுங்க. கூடுதலாக அன்றைக்கி தேதிக்கு அந்த தேவி கருமாரியம்மனை கும்பிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அடுத்து வந்து 28ஆம் தேதி சுவாதி நட்சத்திரத்துக்கு வந்து கொஞ்சம் டென்ஷனாக இருப்பீங்க. சரியா? மனதில் ஒரு சோர்வு இருக்கும், உடல் நலிவு இருக்கும், தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும், பெரியவர்கள்கிட்ட சில கருத்து வேறுபாடு இருக்கும், பெண்களால் சில புரிதல் கம்மியாக இருக்கும், பெண்கள் விஷயத்தில் சில பிரச்சனை வரலாம். அதனால் அன்றைக்கி வந்து விநாயகர் பெருமானை கும்பிட்டு போங்க. யூடியூப்பில் வந்து புராண கதைகள் கேளுங்க, சாமி பாடலெல்லாம் கேட்டிங்கன்னா நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. பக்தி பரவசமாக இருந்தீங்கன்னா 28ஆம் தேதி ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு மாறும். அடுத்து 29ஆம் தேதி கொஞ்சம் டென்ஷனாக தான் இருப்பீங்க. கையில் காசு பணம் இருக்காது, கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், கெட்டவர்களுடைய சகவாசம் இருக்கும், கெட்ட பழக்க வழக்கத்தால் சில பிரச்சனைகள் உருவாகும். அதாவது நீங்கள் வந்து திடீர்னு ஒரு நாள் கெட்டு போக மாட்டீங்க. ஆல்ரெடி சில கெட்ட பழக்க வழக்கங்கள் இருக்கிறவங்களுக்கு அன்றைக்கி கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத சகவாசம் இருக்கும், அதனால் சில பிரச்சனைகள் உருவாகும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேச்சில் ஒரு நியாயம் இருக்காது, நிலை தடமாற்றம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 29ஆம் தேதி சுவாதி நட்சத்திரத்துக்காரங்க ஆஞ்சநேயரை கும்பிட்டு போனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அடுத்து 31ஆம் தேதி கொஞ்சம் பதட்டமாக தான் இருப்பீங்க. சரியா? கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காரியத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? கெட்ட செய்தி காதில் கேட்குற மாதிரி இருக்கும், குடும்பத்தில் கலகம் இருக்கும், சண்டை சச்சரவு இருக்கும், தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும், வேண்டியவர்கள் கூட எதிரிகளாக மாறுவாங்க, வீட்டை விட்டு எங்கேனாச்சும் வெளியே போய் அலையிற மாதிரி இருக்கும், சகோதர வரிசையில் சில பிரச்சனைகள் இருக்கும், உடல் உஷ்ண நிலையாக இருக்கும், தான் சொல்கிறத மற்றவங்க கேட்கணும் ஒரு அதிகார போக்கு இருக்கும். சரியா? ஒரு ஆணவ போக்கில் இருப்பீங்க. அதனால் 31ஆம் தேதி காலையில் கந்தச கவசம் படிங்க. கந்தச கவசம் படிச்சுட்டு போனீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கும். ஓகே, 22ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 22லேருந்து ஆகஸ்ட் 31 வரைக்கும் உங்களுக்கு ராஜயோக நாட்களை சொல்லியிருக்கிறேன். அதுபோக மற்ற நாட்களில் உங்களுக்கு உள்ள பலன்களை ஒரு சில வார்த்தைகளை சொல்லிவிட்டு அன்றைக்கு உண்டான வழிபாடை சொல்லியிருக்கிறேன். வரத்தையும் சொல்லியிருக்கிறேன், வழிபாடையும் சொல்லியிருக்கிறேன். வழிபாடு தான் ரொம்ப முக்கியம். சரியா? வரமுங்கிறது வேறு. நமக்கு யோகமான நாட்கள்லாம் நமக்கு நல்லபடியாக இருக்கும். அன்றைக்கி வந்து நம்ம இயல்பாக இருந்துட்டு போயிடலாம். ஆனால் நல்லா இல்லாத நாளுக்குள்ள வந்து நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அன்றைக்கு உண்டான வழிபாடை பண்ணிட்டோம்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே, அடுத்து விஷாகம், குரு பகவானுடைய நட்சத்திரம். குரு பகவான் நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். 8ஆம் இடத்துல இருக்கிறாரு, 8ஆம் இடத்துல மறைஞ்சு இருக்கிறாரு. ஓகே, அடுத்து செவ்வாய்ப்படியிலேருந்து வெளியே வந்துட்டாருன்னா ஓரளவு நல்ல நிலைமையில இருப்பார். 25ஆம் தேதியிலேருந்து குரு வந்து இயல்பாக இருப்பார். 2ஆம் இடத்தை சுத்தமாக பார்ப்பார். கொஞ்சம் தனம், குடும்பத்தில் கொஞ்சம் பணப்புழக்கம் அதிகம் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே, இப்போதைக்கு எப்படி சார் இருக்குது விசாக நட்சத்திரத்துக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, விசாக நட்சத்திரத்துக்கு அடுத்து வருகின்ற யோகமான நாட்கள், ராஜயோக நாட்கள் பார்த்தோம்னா 22ஆம் தேதி. இன்றைக்கி கொஞ்சம் நல்லா இருப்பீங்க. இன்றைக்கி கொஞ்சம் குடும்பத்தில் நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க. கையில் காசு பணம் இருக்கும், கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க, ஒரு பூஜை புனஸ்காரத்தை கலந்துக்கிறவங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது 22ஆம் தேதி. அடுத்து வந்து உங்களுக்கு யோகமான நாட்கள் 26ஆம் தேதி, ஆகஸ்ட் 26, ஆகஸ்ட் 27, ஆகஸ்ட் 28, ஆகஸ்ட் 31. இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகமுள்ள ராஜயோகமுள்ள நாட்களாக பார்க்கப்படுகிறது. August 22, August 26, August 27, ஆகஸ்ட் 28, ஆகஸ்ட் 31. சரி, மற்ற நாட்கள் எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 23ஆம் தேதி கொஞ்சம் கவனமாக இருங்க, டென்ஷனாக இருக்காதீங்க, பதட்டமாக இருப்பீங்க. உடன்பிறந்த விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும், கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருப்பீங்க, மற்றவங்க பேச்சை கேட்க மாட்டீங்க, தான் என்ற அகமாவம் இருக்கும். அதை விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. காலையில் முருகப்பெருமானை கும்பிட்டு போங்க. 24ஆம் தேதி யோகமான நாளாக தான் இருக்குது. சரியா? 23ஆம் தேதி யோகம் இருக்கும், கையில் காசு பணம் இருக்கும். உத்தியோகம் பண்ணுறவங்க, அரசியல்வாதிகள், அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக ஓப்பன் ஸ்பேஸில் பார்க்குறவங்க, வேலை பார்க்குறவங்க, ஃபீல்டு ஒர்க் பார்க்குறவங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு போனீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும் 24ஆம் தேதி. 25ஆம் தேதி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? ஒரு அசைவரம் இருக்கும், உடம்புல வந்து ஒரு சோர்வு இருக்கும், உள்ளு ஒன்று வந்து புற ஒன்று பேசுவீங்க, ஒரு மறைமுகம் இருக்கும், உங்கள் பேச்சுவார்த்தையில் ஒரு ரகசியம் இருக்கும். சரியா? மற்றவங்க விஷயத்தில் சில விஷயத்தில் மறைச்சி பேசுவீங்க, சிலரால் சில பகமை வரும், குடும்பத்தில் வந்து இணக்கம் இருக்காது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? கடன் உபாதைகளும் இருக்கும், வாங்கின கடனை திருப்பி கட்ட முடியாமல் இருக்கும், இல்லைன்னா திடீர்னு கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை கூட வரலாம். 25ஆம் தேதி அன்னைக்கு காலையில் துர்க்கை அம்மனை கும்பிட்டு போனீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து 29ஆம் தேதி. 29ஆம் தேதி காலையில் மனசோர்வு இருக்கும், உடல் நலம் பாதிக்கப்படலாம். குடும்பத்தில் பெரியவங்ககிட்ட அனுசரித்து போங்க, பெரியவங்களால் சில பிரச்சனைகள் வரலாம். அதுபோக வந்து மற்றவங்க பேச்சை கேட்குற நிலைமையில இருக்க மாட்டீங்க. நீங்கள் ஒரு டைப்பில் இருப்பீங்க. சரியா? மனமும் உடலும் ஒரு சேர ஒன்றாக இருக்காது. அன்றைக்கு காலையில் விநாயகர் பெருமானை கும்பிடுங்க. பிள்ளையார்பட்டி விநாயகர் பெருமானை கும்பிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு சகல கஷ்டங்களும் நீங்கி ஒரு சந்தோஷம் வரும். அதே போல் 30ஆம் தேதி நல்ல விதமாக பார்க்கப்படலை. சரியா? ஒரு பொருளாதார சேதம் இருக்கும், பொருளாதார இழப்பு இருக்கும், பொல்லாப்பு இருக்கும். அதுபோக தேக ஆரோக்கியம் நல்லா இருக்காது, மனதில் ஒரு இனம் தெரியாத பயம் இருக்கும். எந்த காரியத்தை செய்ய முடித்தாலும் செய்ய நினச்சாலும் அதில் ஒரு முடக்கு வரும். முடக்குன்னா என்ன? எதிர்பாராத தடைகள். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காலையில் வந்து ஐயனாரை கும்பிட்டு போங்க, இல்லைன்னா ஐயப்பனை கும்பிட்டு போங்க. வீட்டில் ஐயனார் ஐயப்பன் படம் இல்லாதவங்க வந்து அவர் நாமத்தை சொல்லிட்டு போங்க. பூஜை அறையில் நின்றுக்கிட்டு விநாயகரை கும்பிடுங்க. விநாயகர் மந்திரத்தை சொல்லிவிட்டு உங்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு ஒரு 18 தடவை ஐயனாரே போற்றி, இல்லைன்னா ஐயப்பனே போற்றி, தர்ம சாஸ்தாவே போற்றின்னு அவர் நாமத்தை சொல்லிட்டு போங்க. காலையில் ஒரு தடவை நினச்சிக்கிட்டா போதும். சரியா? பொழுதுக்கும் இறைவனை நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. பூஜை பண்ணுற நேரத்தில் இறைவனை நினச்சிக்கிட்டு அன்றைக்கி சம்மந்தப்பட்ட தெய்வத்தை நினச்சிட்டு போனீங்கன்னா சகலமும் கை கொடுக்கும். ஓகே நேயர்களே, துலாம் ராசியில் 3 நட்சத்திரத்துக்கும் சொல்லியிருக்கிறேன். சித்திரை, சுவாதி, விசாகம் 3 நட்சத்திரத்துக்குமே ராஜயோக நாட்களும் சொல்லியிருக்கிறேன். அதுபோல் மற்ற நாட்களில் உள்ள வழிபாடையும் சொல்லியிருக்கிறேன். மற்ற நாட்களில் என்ன பிரச்சனை இருக்கும் அதையும் சில வார்த்தைகள் ஷார்ட்டாக சொல்லியிருக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கோங்க. தயார் நிலையில் இருங்க. அவசரப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. இன்று இல்லைன்னா நாளை கண்டிப்பாக கிடைக்கும். சரியா? கடவுள் கண்டிப்பாக நம்மளை காப்பாற்றுவார். நேரங்காலம் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்து யோக காலம் வருது. சரியா? செவ்வாய் 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆறாரு 26ஆம் தேதி கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு. அதுக்கடுத்து சூரியன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. சுக்கிரனும் உங்கள் ராசியை நோக்கி தான் வராரு. சரியா? துலாம் ராசிக்கு வந்து ஒரு நல்ல யோகம் வந்து கிட்ட நெருங்குது. கோச்சார ரீதியாக ராசிக்கு நல்லபடியாக இருக்குது. அதுபோக உங்கள் ஜனன ஜாதகத்தில் லக்கண ரீதியாக தசாபுத்தி ஒன்று இருக்குது. அதுபடி தான் மேக்சிமம் நடக்கும். 50% அதுபடி நடக்கும். இந்த பலன்கள் வந்து ஒரு 50% சேரும். எல்லாம் சேர்ந்து தான் ஒரு கூட்டு பலனாக கிடைக்கும். ஓகே நேயர்களே, வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் துலாம் ராசி நேயர்களுக்கு சித்திரை 3 4, சுவாதி 4 பாதங்கள், விசாகம் 1 2 3 நட்சத்திர பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சகல சௌபாக்கியமும் சகல ஐஸ்வர்யத்தையும் சகல நன்மையும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடுஓடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.